Hi friends, welcome back to my channel. இன்றைக்கி வீடியோவில் நம்முடைய கிச்சன் வேலைகளை ரொம்ப ஈஸியாக quick காக முடிக்கக்கூடிய ஒரு சில இன்ட்ரெஸ்டிங்கான டிப்ஸ் அண்ட் ட்ரிக்ஸ் தான் பார்க்க போகிறோம். Cooker இல் விசில் போட்டு மூடுறதுக்கு முன்னாடி இந்த டிப்ஸை நீங்கள் தெரிஞ்சுக்கிட்டீங்கன்னா உங்களுடைய வேலைகள் ரொம்ப ஈஸியாக சுலபமாக முடிச்சிடலாம். அந்த டிப்ஸ் என்னன்றது தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி கூடவே இருக்கிற பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிக்கோங்க. ஃபர்ஸ்ட் டிப் என்னன்னு பார்க்கலாம். நம்ம நார்மலாகவே முருங்கைக்கீரையெல்லாம் சமைக்கிறோம் அப்படின்னா இந்த மாதிரி வந்து காம்புல இருந்து கீரைகளை வந்து கிள்ளி எடுத்திருப்போம். ஒரு சில காம்புகள் பார்த்தீங்கன்னா அப்படி இப்படியே தான் இருக்கும். ரொம்பலாம் வந்து கிள்ளணும் அப்படிங்கிற அவசியம் இல்லை. காம்போட கூட நம்ம சமைக்கலாம். பெரிய காம்பு மட்டும் நம்ம கிள்ளினா போதும். இந்த மாதிரி இளம் காம்புகளை சேர்த்து சமைக்கிறது ரொம்ப டேஸ்ட்டாகவும் இருக்கும், ஆரோக்கியமும் கூட. இப்போ இதை சமைக்கிறதுக்கு முன்னாடி இந்த டிப்ஸை வந்து ஃபாலோ பண்ணிக்கோங்க. கொஞ்சமாக தண்ணியில் கொஞ்சமாக மஞ்சத்தூளும் உப்பும் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு இந்த கீரையை வந்து இது கூட சேர்த்துக்கோங்க. நார்மலாக பார்த்தீங்கன்னா முருங்கைக்கீரைகளை தண்ணியில் போடும்போது அந்த அளவுக்கு இலைகளில் வந்து அந்த தண்ணி வந்து ஒட்டாத மாதிரி இருக்கும். இந்த மாதிரி டிப்ஸை ஃபாலோ பண்ணிக்கிட்டீங்க அப்படின்னா நல்லா வந்து ஒட்டி நல்லா க்ளீனாக வந்து வாஷ் பண்ணி எடுத்துக்கலாம். இந்த மாதிரி மஞ்சள் உப்பு கலந்த அந்த தண்ணியில் நல்லா வந்து போட்டு இந்த மாதிரி அழுத்தி விட்டுக்கோங்க. இந்த மாதிரி செய்கிறப்போ சீக்கிரமாக அந்த தண்ணி இலைகளில் ஒட்டும். நார்மலாகவே முருங்கை மரத்தில் நிறைய புழு பூச்சிகள் இருக்கும் அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ முருங்கைக்கீரைகளை நீங்கள் சமைக்கும் போது இந்த டிப்ஸை வந்து கண்டிப்பாக ஃபாலோ பண்ணிக்கோங்க. நல்லா வந்து ஃப்ரெஷ்ஷாக இருக்கும். முருங்கைக்கீரைகளை இந்த மாதிரி ஒரு 15 மினிட்ஸ் மட்டும் இந்த மஞ்சள் உப்பு கலந்த அந்த தண்ணியில் நல்லா டிப் பண்ணிட்டு நல்லா கையால் நல்லா அழுத்தி பிசைஞ்சு விட்டுட்டு நீங்கள் தனியாக வந்து ஃபில்டர் பண்ணி எடுத்துக்கோங்க. இது அகைன் வந்து ஒரு 2 to 3 times கிட்ட வாஷ் பண்ணிட்டு அதுக்கப்புறமா நீங்கள் சமைச்சு பாருங்கள். டேஸ்ட் வைஸாகவும் நல்லாயிருக்கும். கீரையும் பார்த்தீங்கன்னா நம்ம பறிச்சுட்டு எடுத்துகிட்டு வரும்போது இருந்ததை விட இந்த மாதிரி நீங்கள் வாஷ் பண்ணுறப்போ நல்லா வந்து ஃப்ரெஷ்ஷாக இருக்கிற மாதிரி இருக்கும். முருங்கை மரத்தில் நிறைய பூச்சிகள் இருக்கிறதுனால முருங்கைக்கீரைகளை மட்டும் இந்த மாதிரி மெத்தடில் நல்லா க்ளீனாக வாஷ் பண்ணிட்டு சமைச்சிங்க அப்படின்னா நமக்கு ஆரோக்கியமும் கூட. கீரைகளை பறிக்கும் போது இருந்ததை விட இந்த மாதிரி வாஷ் பண்ணதுக்கப்புறம் நல்லா பச்சை பசேல்னு இருக்கிறத நீங்கள் பார்க்கலாம். அடுத்த டிப்ஸ் என்னன்னு பார்க்கலாம். நார்மலாகவே செக்கில் ஆட்டின நல்லெண்ணெய் நம்ம வாங்கிட்டு வந்தோம் அப்படின்னா, நம்ம அதிகமான குவான்டிட்டியில் வாங்கிட்டு வந்துட்டோம் அப்படின்னா நம்ம ஓப்பன் பண்ணி யூஸ் பண்ண பண்ண அதனுடைய வாசனையும் அந்த மனமும் பார்த்தீங்கன்னா மாறிடும். ஸோ அந்த மாதிரி மாறாமல் இருக்கணும் அப்படின்னா இந்த டிப்ஸை வந்து ஃபாலோ பண்ணிக்கோங்க. அதிகமான குவான்டிட்டியில் வாங்கி ஸ்டோர் பண்ணுறவங்களுக்கு ரொம்பவே ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். ஒரு சின்ன துண்டு வெல்லத்தை வந்து இந்த மாதிரி போட்டு வச்சிட்டிங்க அப்படின்னா இதனுடைய மனமும் சரி சுவையும் சரி மாறாமல் அதே மாதிரி இருக்கும். ஏன்னா வந்து நல்லெண்ணெயை வந்து ஆட்டி எடுக்கும் போது அதில் கருப்பட்டி வெல்லம் சேர்த்து தான் நமக்கு ஆட்டி எடுப்பாங்க. ஸோ இந்த டிப்ஸை ஃபாலோ பண்ணிக்கோங்க, அதே மாதிரி ஃப்ரெஷ்ஷாக இருக்கும். அடுத்த டிப்ஸ் என்னன்னு பார்க்கலாம். ஏதாவது பொருட்கள் வந்து இந்த மாதிரி கண்ணாடி பாட்டில நம்ம வாங்கினோம் அப்படின்னா அந்த பொருட்கள் வந்து காலியானதுக்கு அப்புறமா இந்த மாதிரி வேற ஏதாவது பொருட்கள் போட்டு யூஸ் பண்ண ஆரம்பிச்சிருவோம். அதை நாளாக நாளாக பார்த்தீங்கன்னா அந்த பாட்டிலுடைய அந்த பளபளப்பு தன்மை குறைஞ்ச மாதிரி இருக்கும். அடியிலையும் பார்த்தீங்கன்னா நிறைய அழுக்குகள் படிஞ்சிருக்கும். முக்கியமாக வந்து நம்ம ஆயில் ஏதாவது ஊற்றி வச்சிருக்கோம், இல்லைன்னா இஞ்சி பூண்டு பேஸ்ட் ஏதாவது போட்டு வச்சிருக்கோம் அப்படின்னா அந்த மாதிரி டைமில் அந்த பாட்டிலுடைய அந்த பளபளப்பு தன்மை குறைஞ்ச மாதிரி இருக்கும். அதுக்கு இந்த மாதிரி ஒரு ஐஸ் கட்டியை உள்ளே போட்டுட்டு நல்லா வந்து ஷேக் பண்ணிட்டு வாஷ் பண்ணி பாருங்க. நல்லா வந்து பளபளன்னு இருக்கும். நம்ம கை வச்சு பார்த்தோம் அப்படின்னா நம்முடைய கை விரல்கள் அப்படியே நல்லா வந்து பளிச்சுன்னு தெரியும். அந்த அளவுக்கு நல்லா க்ளீனாக இருக்கும்.
அடுத்த டிப்ஸ் என்னன்னு பார்க்கலாம். உருளைக்கிழங்கு வந்து நம்ம அப்படியே வேக வைக்கிறத விட இந்த மாதிரி துண்டு துண்டாக கட் பண்ணிட்டு நம்ம வேக வச்சோம் அப்படின்னா 2 விசில் வைக்கிற இடத்துல ஒரு விசில் வச்சோம் அப்படின்னா கரெக்டாக இருக்கும். மார்னிங் டைமில் நம்ம அவசர அவசரமாக சமைச்சிட்டு இருப்போம். அந்த மாதிரி டைமில் உருளைக்கிழங்கு சூடாக இருக்கும் போது கையில் எடுத்து தோல் உரிக்கிறது ரொம்ப சிரமமாக இருக்கும். அந்த மாதிரி டைமில் இந்த டிப்ஸ் உங்களுக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். காய் சீவுற அந்த கிரேட்டர் இருக்கு இல்லையா, அதில் வந்து இந்த மாதிரி கிழங்கு வச்சுட்டு லைட்டாக அழுத்தி விட்டுட்டோம் அப்படின்னா அந்த தோலை வந்து ரொம்ப ஈஸியாக பிரித்து எடுத்துடலாம். அந்த கிழங்கு பார்த்தீங்கன்னா அந்த தோலில் ஒட்டாமல் ரொம்ப ஈஸியாக வந்துடும். அதே சமயத்தில் நம்ம கை வச்சு மசிக்கணும் அப்படிங்கிற அவசியமே இருக்காது. நம்ம தோலை உரிக்கும் போதே அந்த கிழங்கும் பார்த்தீங்கன்னா நல்லா மசிஞ்சு வந்துடும். இந்த மாதிரி மெத்தடில் நம்ம உரிக்கிறப்போ கொஞ்சம் கூட அந்த கிழங்குடைய சூடு நமக்கு கைக்கு தெரியவே தெரியாது. ரொம்ப ஈஸியாக வந்து உரிச்சு எடுத்துடலாம். அதே சமயத்தில் கை வச்சு மசிக்கணும் அப்படிங்கிற அவசியமும் இருக்காது. அதுவே வந்து நல்லா மசிஞ்சு வந்துடும். தோலில் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் கூட கிழங்கு ஒட்டாமல் ரொம்ப ஈஸியாக உரிச்சு எடுத்துடலாம். ஸோ இந்த டிப்ஸ் கண்டிப்பாக உங்களுக்கு டைம் சேவிங் டிப்ஸாக இருக்கும். அதே சமயத்தில் உங்களுடைய வேலைகளை ரொம்ப ஈஸியாக முடிச்சிடலாம். ஸோ இப்போ பாருங்கள், கிழங்குகள் எல்லாமே வந்து உரிக்கும் போதே நல்லா மசிஞ்சு வந்துருச்சு. தனியாக மசிக்கணும் அப்படிங்கிற அவசியமே இல்லை. அடுத்த டிப்ஸ் என்னன்னு பார்க்கலாம். இட்லி பாத்திரத்தில் இட்லி இடியாப்பம்லாம் வச்சு வேக வைக்கிறப்போ தண்ணி வந்து நம்ம கொஞ்சமாக தான் சேர்த்துருப்போம். அந்த தண்ணி வந்து வத்தி போயிருச்சு அப்படின்னா சீக்கிரமாக அந்த பாத்திரம் வந்து அடிப்பிடிச்ச மாதிரி ஆகிடும். நமக்கு வேலைகளும் பார்த்தீங்கன்னா அதிகமான அளவில் ஆன மாதிரி ஆகிடும். அந்த பாத்திரம் கழுவுறது நமக்கு ஒரு பெரிய வேலையாயிடும். ஸோ அதனால் அந்த பாத்திரத்தில் தண்ணி வைக்கும் போதே அடியில் வந்து ஒரு சின்ன கிண்ணமோ இல்லை ஸ்பூனோ போட்டுட்டு அதுக்கப்புறமா நம்ம இட்லி இல்லை idiyappam பிளேட்டை வச்சு மூடி வச்சுட்டு வேக வச்சோம் அப்படின்னா அந்த உள்ளே போடுற அந்த கிண்ணம் இல்லைனா ஸ்பூன் வந்து பார்த்தீங்கன்னா அந்த தண்ணியில் வந்து ஷேக் ஆகிட்டே இருக்கும். நமக்கு வந்து ஒரு அலாரம் கொடுக்குற மாதிரி தண்ணி இருக்குது அப்படிங்கிறத அலாரம் கொடுக்கும். அந்த ஷேக் ஆகிற சவுண்ட் வந்து ஸ்டாப் ஆயிடுச்சு அப்படின்னா தண்ணி வந்து வத்தி போயிடுச்சுன்னு அர்த்தம். சம்டைம்ஸ் நம்ம வேற ஏதாவது வேலையாக இருந்தோம் அப்படின்னா மறந்துடுவோம் கவனிக்கிறதுக்கு. ஸோ அந்த மாதிரி டைமில் இந்த சவுண்டு கொடுக்கறதுனால நமக்கு ரொம்பவே ஈஸியாக இருக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். அடுத்த டிப்ஸ் என்னன்னு பார்க்கலாம். ஒரு பாத்திரத்தில் கை பொறுக்கிற சூடு இருக்கிற அளவுக்கு வெது வெதுப்பான தண்ணியாக பார்த்து எடுத்துக்கோங்க. கட் பண்ணி வச்சிருக்கிற பாகற்காயை இது கூட சேர்த்துக்கலாம். பாகற்காயை வந்து சமைக்கிறதுக்கு முன்னாடி இந்த டிப்ஸை ஃபாலோ பண்ணிக்கிட்டீங்க அப்படின்னா அந்த கசப்பு தன்மை சுத்தமாக இருக்கவே இருக்காது. குழந்தைகள் கூட கேட்டு விரும்பி சாப்பிடுவாங்க. கொஞ்சமாக வந்து இதில் மஞ்சத்தூள் உப்பு சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிட்டு ஒரு ஹாஃப் அன் ஹவருக்கு அப்படியே வந்து ரெஸ்ட் கொடுத்துடலாம். ஸோ இந்த மாதிரி நம்ம ஊற வச்சுட்டு நல்லா ஃபில்டர் பண்ணி செஞ்சோம் அப்படின்னா அந்த கசப்பு தன்மை சுத்தமாக இருக்கவே இருக்காது. அதே போல் பாவக்காய் சமைக்கும் போது மசாலா பொருட்கள்லாம் சேர்த்து வதக்குனதுக்கு அப்புறமா ஒரு சின்ன துண்டு வெல்லத்தை இந்த மாதிரி நசுக்கிட்டு சேர்த்துக்கோங்க. பாவக்காவுடைய கசப்பு தன்மை சுத்தமாக இருக்கவே இருக்காது. கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்க. அதே போல் ஸ்டவ் ஆஃப் பண்ணுறதுக்கு முன்னாடி ஒரு பாதி லெமனை நல்லா பிழிஞ்சு விட்டுக்கோங்க. இந்த லெமனும் வெல்லமும் சேர்ந்து ஒரு தனி டேஸ்ட் கொடுக்கும். குழந்தைங்க கூட கண்டிப்பாக விரும்பி சாப்பிடுவாங்க. அந்த அளவுக்கு டேஸ்ட்டாக இருக்கும். சுத்தமாக அந்த கசப்பு தன்மை இருக்கவே இருக்காது. கண்டிப்பாக இந்த மாதிரி ஒரு தடவை ட்ரை பண்ணி பாருங்க. லாஸ்ட்டாக வந்து நறுக்குன கொத்தமல்லி இலைகளை தூவிட்டு சர்வ் பண்ணி பாருங்க. டேஸ்ட் வைஸாக ரொம்பவே சூப்பராக இருக்கும். அடுத்தது ரொம்பவே முக்கியமான ஒரு டிப்ஸ் தான். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்க. Cooker இல் விசில் போட்டு மூடுறதுக்கு முன்னாடி இந்த டிப்ஸை தெரிஞ்சுக்கிட்டீங்க அப்படின்னா Cooker ஐ ரொம்ப சேஃபாக ஹேண்டில் பண்ணலாம்.
ஒரு வெங்காயத்தை தோல் உரிச்சிட்டு எடுத்திருக்கேன். அதோடைய பாட்டம் சைடில் இந்த மாதிரி ஒரு நைஃப் யூஸ் பண்ணி இந்த மாதிரி ஹோல்ஸ் மாதிரி போட்டுக்கோங்க. இதை Cooker இல் விசில் போடுற அந்த இடத்துல வச்சு நல்லா இந்த மாதிரி சுற்றி விட்டு நல்லா திருப்பி விட்டுக்கோங்க. ஸோ கண்டினியூவஸாக நம்ம சமைச்சிட்டு இருக்கிறதுனால விசில் போடுற இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா நிறைய அடைப்புகள் இருக்கும். அதனால கூட நமக்கு சரியாக வந்து விசில் வந்து ப்ரெஷர் வராமல் இருக்கும். ஸோ அந்த மாதிரி டைமில் இந்த டிப்ஸ் ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அடியில் மட்டும் தான் நம்ம ஹோல்ஸ் போட்டிருக்கோம், மேலே வந்து அந்த ஹோல்ஸ் போடலை. இந்த மாதிரி வச்சு திருகிறப்போ அந்த வெங்காயத்துடைய சாறு பார்த்தீங்கன்னா அந்த ஹோல்ஸ் வழியாக ரொம்ப ஈஸியாக இறங்கிடும். உள்ளே ஏதாவது சாப்பாடோ இல்லை ஏதாவது அடப்பு இருந்துச்சு அப்படின்னா ரொம்ப ஈஸியாக க்ளீன் பண்ணி எடுத்துடலாம். அதே போல் வெங்காயத்துடைய மேல் தோலை ஒரே ஒரு தோலை மட்டும் நம்ம பிரித்து எடுத்துக்கலாம். அதை விசில் போடுற அந்த இடத்துல, அதுக்கப்புறம் கார்னர் சைடில், ஹேண்டில் இருக்கிற அந்த சைடில் எல்லா இடத்துலையுமே பார்த்தீங்கன்னா நிறைய கரைகள் அழுக்குகள்லாம் படிஞ்சிருக்கும். இந்த வெங்காயத்துடைய தோலை வச்சு நம்ம தேய்க்கிறப்போ ரொம்ப ஈஸியாக க்ளீன் பண்ணி எடுத்துடலாம். அதே போல் Cooker உடைய Lid வாஷர் போகிற அந்த இடத்துல பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி வளைஞ்ச மாதிரி டிசைன்ஸ் கொடுத்துருப்பாங்க இல்லையா, அந்த இடத்துல கரைகள் வந்து நிறைய படிஞ்சிருக்கும். நாளாக நாளாக அதுவே வந்து சேர்ந்து போன மாதிரி ஆகிடும். அந்த இடத்துல இந்த மாதிரி வெங்காயத்துடைய ஸ்கின்னை வச்சு நம்ம நல்லா தேய்ச்சி கொடுத்தோம் அப்படின்னா அந்த கரைகள் எல்லாமே ரொம்ப ஈஸியாக கரைஞ்சி வந்துடும். ரொம்ப ஈஸியாக க்ளீன் பண்ணி எடுத்துடலாம். ஃபைனலாக வெங்காயத்துடைய தோலை நல்லா சுருட்டிட்டு ரப்பர் பேண்ட் போட்டு விசில் போடுற அந்த இடத்துல இந்த மாதிரி போட்டு விட்டுட்டோம் அப்படின்னா ஒரு 10 நிமிஷத்துக்கு அப்படியே விட்டுருங்க. அதில் கரைகள் எல்லாம் இருந்துச்சுன்னா கூட ரொம்ப ஈஸியாக க்ளீன் ஆகி வந்துடும். அதே போல் நீங்கள் Cooker விசிலை வந்து போடுறதுக்கு முன்னாடி ஒரு டூத் ஸ்டிக் வச்சு இந்த மாதிரி அந்த ஹோல்ஸ் வழியாக உள்ளே விட்டு பாருங்கள். அந்த மாதிரி விடுறப்போ உள்ளே ஏதாவது அடைப்புகள் இருந்தால் கூட ரொம்ப ஈஸியாக க்ளீன் பண்ணி எடுத்துடலாம். நம்ம வெங்காய சாறை வச்சு நம்ம க்ளீன் பண்ணுறப்போவே ஃபுல்லாக நல்லா க்ளீன் ஆகிடும். இருந்தாலும் விசில் போடுறதுக்கு முன்னாடி நீடிலோ இல்லைன்னா இந்த மாதிரி ஒரு டூத் ஸ்டிக்கோ வச்சு நீங்கள் குத்திட்டு செக் பண்ணி பார்த்துட்டு அதுக்கப்புறமா விசில் போடுறது ரொம்பவே நல்லது. சம்டைம்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா Cooker விசில் இருந்து சரியாக வந்து ப்ரெஷர் வராது. அதுக்கு ரீசன் பார்த்தீங்கன்னா உள்ளே ஏதாவது அடப்பு இருக்கும், அதனால தான். இப்போ சாம்பாருக்கு தேவையான எல்லா பொருட்களையுமே உள்ளே போட்டுட்டேன். இப்போ விசில் வந்து பாருங்கள் நல்லா ப்ராப்பராக வரும். ஸோ இந்த டிப்ஸ் கண்டிப்பாக உங்களுக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். மந்த்லி ஒன்ஸ் இந்த மாதிரி க்ளீனாக வாஷ் பண்ணி பாருங்கள். ரொம்ப சேஃப் அண்ட் செக்யூர்டாக நம்ம Cooker ஐ வந்து யூஸ் பண்ணிக்கலாம். வெளியிலலாம் வந்து நம்ம ஸ்பாஞ்ச் இல்லைனா வந்து ப்ரஷ் எல்லாமே வச்சு நம்மளால் வாஷ் பண்ண முடியும். ஆனால் உள்ளே இருக்கிற அடப்புகளை எடுக்கிறதுக்கு இந்த மெத்தட் ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். ஸோ இந்த வீடியோ கண்டிப்பாக உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும்னு நினைக்கிறேன். வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காம லைக் பண்ணுங்க. உங்களோட ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிஸ் கூட ஷேர் பண்ணிக்கோங்க. இந்த மாதிரியான டிப்ஸ் தெரிஞ்சுக்க ஆசைப்பட்டீங்கன்னா நம்மளோட சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு தொடர்ந்து சப்போர்ட் பண்ணுங்க. Thank you so much. Keep வாட்சிங்.